ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode eighty nine. Open பண்ணா கேஸ்டில் இருக்க நம்ம நமி இனிமேட்டு பொறுமையா இருந்தா பொங்கல் கூட வேகாது, நம்ம தான் களத்துல இறங்கி வேலை பார்க்கணும்னு வேகமா எந்திரிச்சு கிளம்புவான். ஏன்னா இனிமேட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தானா அப்புறம் அலபாஸ்டா போறதுக்கு ரொம்பவே லேட் ஆயிரும். அந்த டாக்டர் இருந்தானா உடம்பு சரியாகாம உன்னை விட மாட்டேன்னு கழுத்திலேயே கத்தி வச்சிருவா. இப்ப சுத்தி பார்த்தா அவன் எங்கேயுமே இல்ல. மூணு நாள் வரைக்கும் எல்லாம் இங்க முக்கிட்டு இருக்க முடியாது, உடனே கிளம்பலான்னு டோரை திறந்துட்டு வெளியே வருவாளா. வந்து டாக்டர் எங்க இருக்கான்னு செக் பண்ணி பாப்பா, எங்கேயுமே இல்ல. ஆனா இவ வந்தாதான் அந்த வாப்போல் பைய பாத்துருவான். இவ என்னத்த செக் பண்ணான்னு தெரியல. ஐயா டாக்டர் இல்ல எஸ்கேப்னு சொல்லிட்டு வெளியே வரும்போது அவனை பாப்பா. அவன் இவளை பார்த்து வில்லத்தனமா சிரிச்சிட்டு இருப்பானா. யார் இந்த மூதேவி வினோதமா இருக்கு, நம்மளை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கானேன்னு முழிச்சுக்கிட்டே நிப்பாளா. அவன் சொல்லிடுவான், நீ அந்த தொப்பி போட்டவன் கூட சேர்ந்தவதானேன்னு. அப்பவே தெரிஞ்சு போச்சு இவன் ஒரு கேடு கட்ட மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கி பையன்னு. உடனே ஸ்பாட்லயே கட்சி மாறிடுவா. என்னையா பேசுற, என்ன பேசுற, நீ என்ன சொல்றேன்னே எனக்கு புரியல, அப்படியெல்லாம் இல்லவே இல்லைன்னு சமாளிப்பாளா. அவனுக்கு ஷாக்கு, ஐயோ அப்ப நம்ம தப்பா சொல்லிட்டோமான்னு. இதையே சான்ஸா யூஸ் பண்ணி அவ இன்னும் பக்காவா சமாளிப்பா. அதாவது மேடம் ஒரு நேவிகேட்டராமா, அது கூட உண்மை. சரி ரைட்டு, இந்த வழியா கிராஸ் பண்ணி போனேன், அப்படியே டயர்ட் ஆச்சுன்னு ரெஸ்ட் எடுத்துட்டு போனேன், அவ்வளவுதான். சரி நான் போயிட்டு வரேன் பை பை உடனே அவனும் பை பைமா. உடனே நமி நைஸா அங்கிருந்து எஸ்கேப் ஆவா. ஆனா தொப்பலா வாயன் கண்டுபிடிச்சிட்டான். சட சட சடன்னு மேல வந்துருவான். ஐயோ வரானேன்னு பார்த்தா என்கிட்டயா போய் சொல்றேன்னு விடாம விரட்ட ஆரம்பிச்சிருவான். அவ வராத வராதன்னு ஓடுவா, இவன் வருவேன் வருவேன்ட்டு ஓடுவான். அப்படியே வேகமா ஓனதுல நம்ம நமி ஸ்டெப்ஸ் வழியா கீழே இறங்கிடுவா. ஆனா அந்த தடிமாட்டு பயலால இறங்க முடியல. அவன் கோட்டை தானே எப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தா அந்த மூதேவி பைரட்டானவன நல்லா தின்னு தின்னு கொழுத்து போயிட்டான் போல. அதனால இந்த சைஸுக்குள்ள அவனால இறங்க முடியல. உடனே அவன் என்ன பண்ணிடுவான், மஞ்ச் மஞ்ச் ஃபேக்டரின்னு அவனையே அவன் சாப்பிட ஆரம்பிச்சிருவான். நம்ம நமி எல்லாம் பார்த்துட்டு முழிப்பா, என்னடா நடக்குது இங்கன்னு. அப்படி தின்னு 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 ஒரு பக்கெட் ஷேப்புக்கு மாறி அதுக்கப்புறம் கீழே வந்து விழுவானா. அப்படியே அவனை மிரண்டு போய் பார்த்துட்டு இருப்பா. டப்புன்னு மிராக்குலஸ் போன் ஸ்ட்ரக்சர்னு சொல்லி அவன் ஷேப்பை அப்படியே மாத்திடுவான். இதுவும் ஒரு டெக்னிக் போல. அதுக்கப்புறம் பார்த்தா ஸ்லிம் ஆயிருவான். இந்த மாதிரி புதுசு புதுசா விதையெல்லாம் காமிச்சவொடனே அவ பார்த்து பயந்து போய் நிப்பா. முன்னாடியாச்சும் தடிமாட்டு பைய சைஸ்ல இருந்தா அதனால பிடிக்க முடியல, இப்பதான் நல்லா ஸ்லிம் ஆயிட்டானே. நமிக்கும் வேற உடம்பு சரியில்லை. அவ வேகமா ஓட ட்ரை பண்ணுவான். ஆனா ஒரே ஜம்ப்ல அவளை லாக் பண்ணி உன்னை நான் அப்படியே சாப்பிட போறேன்னு வாயை ஓபன் பண்ணுவான். அந்த டைம் நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டான்னு ஒரு சவுண்டு. யாரான்னு பார்க்கும் போதே ஒரு காலு வந்து வாயோட ஒரே மிதி செவுத்துல அட்டைப்பூச்சி மாதிரி போய் ஒட்டிக்குவான். அந்த ஜென்டில்மேன் வேற யாரும் இல்ல, நம்ம லூஃபி தான். அடிச்செல்லாம் முடிச்சிட்டு இவனை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே, ரொம்ப ரொம்ப ஸ்லிமா இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நமி செம்மையா காண்டாயி அவன் மண்டையில ஒரே கொட்டு. ஏமா ஏன் அப்படி அடிச்சான்னு கேட்டா அவளோட ஜாக்கெட்ல கையை கிழிச்சிட்டான்ல, அது மட்டும் இல்லாம அங்க அங்கன்னு கண்ட மேனியை கிழிஞ்சு தொங்குது, அதனால காண்டாயிட்டா. அதுக்கப்புறமும் விடாம கத்துவான், இந்த ஜாக்கெட்டோட விலை என்னன்னு தெரியுமாடா, இருபத்தெட்டாயிரத்தி எட்நூறு பெரிசு, அதை இப்படி நார் அடிச்சிட்ட நீ தாண்டா அதை எனக்கு தரணும்பா. அவன் ஜமாலிப்பா, நான் என்னமா பண்றது, அந்த தடிமாட்டு பைய தான் பாம வச்சு அட்டாக் பண்ணா, என்னால எதுவும் பண்ண முடியல. உடனே நமி கொலை காண்டாயி அப்புறம் சாந்தமாவா. என்னடா நீ கேட்டா இவனை மன்னிச்சிட்டாலாமா. அவனுக்கு ஒரே டவுட், என்ன இவ இப்படி எல்லாம் மன்னிக்க மாட்டாளேன்னு. ஆக்சுவலா அவளுக்கு ஆல்ரெடி தெரியும், லூஃபி கிட்ட இவ ட்ரெஸ்ஸை கொடுத்தா கண்டிப்பா அதை ஒழுக்கமா திருப்பி தரமாட்டான்னு. அதனால நீ பண்ண டேமேஜஸ் எல்லாம் ட்ரிபிள் மடங்கு வச்சு எனக்கு ஒரு லட்சம் பெரிஸ் கொடுத்துரு போதும்பா. உடனே லூஃபி கத்துவான், அப்படின்னா இது எல்லாத்தையுமே நீ எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் பண்ணியான உடனே அப்படியே வில்லத்தனமா சிரிப்பா. இவங்களோட ஒரே ஃபன்னு. ஆனா அது வரைக்கும் அந்த வாப்போல் மண்டையன் சைலண்டா இருக்க மாட்டான்ல, வந்து நின்னு பச்சை பச்சையா திட்டுவான். என்ன இவன் காஞ்சி போன கருவாடா மாறிட்டானேன்னு லூஃபி கிண்டல் பண்ணுவான். உடனே அவன், நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, இதுதான்டா என்னோட ஆயுத கிடங்கு, என் ஒருத்தங்கிட்ட மட்டும்தான் இந்த ரூமோட சாவி இருக்கு, அங்க நான் ஏகப்பட்ட வெரைட்டில வெப்பனை சும்மா செதில் செதிலா செதுக்கி வச்சிருக்கேன் இப்படி சொல்லி அதை எடுத்து அட்டாக் பண்ணுவான்னு பார்த்தா அது எல்லாத்தையுமே சாப்பிட்டு அதுக்கப்புறம் அவன் பாடி ஃபுல்லா அந்த வெப்பனை கொண்டு வந்து அவனே ஒரு கொடூர வெப்பனா மாதிரி இவங்க எல்லாத்தையுமே போட்டு தள்ள போறேன்னு பயங்கரமா சொல்லுவான். ரெண்டு பேரும் ரியாக்ஷனே காட்டாம அப்படியே முழிச்சுக்கிட்டே நிப்பாங்க. ரெடியா இருங்க, இப்ப அந்த டோரை நான் ஓபன் பண்ண போறேன்ட்டு சாவியை தேடுவான். பார்த்தா இடுப்புல சாவி இல்ல. என்னடான்னா தொலைச்சிட்டான். அப்படின்னா இவ்வளவு நேரம் பேசின டைலாக் எல்லாம் வேஸ்டா போச்சே, சரி வேற ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணுவான்னு பார்த்தா இது இன்னும் முடியலன்னு சொல்லிட்டு அங்க இருந்து குடு குடு குடுன்னு ஓட ஆரம்பிச்சிருவான். எங்கடா ஓடுற கபோதி பையில, உன்னை விட மாட்டான்டான்னு லூஃபியும் பின்னாடியே துரத்திட்டு வருவான். அவன் என்கிட்ட இன்னொரு ஐட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ஓடிட்டு இருப்பானா. அப்புறம் தான் மேட்ரே தெரியுது, அந்த சாவி வேற யார்ட்டையும் இல்ல, நம்ம நமி கையில தான் இருக்கு. அவ ஆக்சுவலா அது ஒரு ட்ரெஷர் ரூம் சாவின்னு தான் நினைச்சு ஆட்டையா போட்டிருக்கா. ஆனா உள்ளுக்குள்ள ஆயுதம் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. ஐயோ கொடுமைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும் போதே நமி நமி நமின்னு ஒரு சவுண்டு. யாரா அவன் கோட்டைக்குள்ள ஆம்புலன்ஸை கூட்டு வரதுன்னு பார்த்தா நம்ம சஞ்சி கையாலேயே தவுண்டு வந்து, நமி நீ நல்லா இருக்கியா, நீ சேஃபா தானே இருக்கே, உனக்கு ஒண்ணும் ஆகலையாமா, என்னைய விடுறா, நீ ஏன்டா இப்படி தவுண்டு வர்ற, என்னாச்சுன்னு கேட்டா உன்னை பார்க்கதாமா நான் வந்தேன், உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு எனக்கு கவலை. என்ன ஒன்னா மண்டையோட ஒரே அடி அடிச்சு போதும் போதும் நெம்ப நடிக்காதேம்பா. இங்க லூஃபி நில்றா நில்றா நில்றான்னு வெட்டிட்டே பின்னாடி போவான். அவன் நேரா மாடி தான் போவான். அங்க ஃபுல்லா ஸ்னோவா இருந்தவொடனே செம்ம காண்டாவான். ஏன்னா இவன் கோட்டை இப்படி இருக்கும்னு அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. ஒரு கிங்குக்கே இந்த நிலைமையா, நான் யாருன்னு காட்டுறேன், ட்ரம்மோட பவர் தாண்டா என்னோட பவர், ட்ரம் கிங்டமோட அல்டிமேட் வெப்பனை நான் யூஸ் பண்ண போறேன்னு துணியை போத்தி வச்சிருப்பானா. அதை ஒரு இழு இழுப்பான். பார்த்தா Teen Titan Royal Crown seven barrel cannon ஒன்னு இருக்கும். உடனே அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, இதோட உன்னை காலி பண்ண போறேன்டான்னு. உடனே லூஃபி வந்து பார்த்துட்டு பதறுவானா. அவ்வளவுதான் உன் சோலி முடிஞ்சுன்னு அந்த வெப்பனை ஆன் பண்ணுவான். அது அப்படியே புசுன்னு புசா போயிரும். உடனே மறுபடியும் லிவரை போட்டு இழு இழுன்னு இழுத்து பார்ப்பான். ஒன்னு வேலைக்கு ஆகல. ரொம்ப நாளா அப்படியே வச்சுட்டான்ல, அதனால வேலை செய்யல போல. அப்ப உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ கத்துற சவுண்டு. என்னடான்னு பார்த்தா குட்டி குட்டி பேர்ட்ஸுங்க கூடு கட்டி உட்கார்ந்துட்டு இருக்குங்க. எல்லாம் ஸ்னோ பேர்ட்ஸ், அதுங்க தான் வெளியில வரும். என்னடா குண்டு வரும்னு பார்த்தா பேர்ட்ஸுங்க வருது. என்னோட கெனான நெஸ்டா யூஸ் பண்ணிக்கிச்சிங்களா, போச்சு போன்னு செம்ம காண்டாவான். லூஃபி உடனே இதை பார்த்து விழுந்து விழுந்து சிரிப்பான். ஏன்னா இதுக்கு முன்னாடி சாப்பர் இதே மாதிரி பேர்டோட வீடை காப்பாத்துறதுக்கு தான் இவங்க கிட்ட சண்டைக்கு வந்தான். அதான் டோரை மூடக்கூடாதுன்னு. அந்த பேர்ட்ஸுங்க எங்கதான் இருக்கான்னு சொல்லி ஒரே சிரிப்பு. இல்ல கத்திட்டு கிடப்பான், சிரிக்காதே நீ அசிங்கமா இருக்கு சிரிக்காதேன்னு. இங்க சாப்பர் அப்படியே கோட்டையை குரு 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 குருன்னு லுக் விட்டுட்டு இருப்பான். என்ன யோசிக்கிறான்னு தெரியல. அதே நேரம் இங்க மக்கள்லாம் கேஸ்டல்ல இருந்து வெள்ளை ரோப் ஒண்ணு கனெக்ட் ஆயிருக்கதா பாப்பாங்களா, எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்கும். ஆக்சுவலா டவுன்ல இருக்க ஒரு சின்ன பையன் ஆக்சிடென்டா இதை கண்டுபிடிச்சானாமா. அட இது வேற எந்த இடமும் இல்ல, குரேஹாவோட வீடு. அவ இந்த கயிறு மூலியமா தான் மேலையும் கீழையும் போயிட்டு போயிட்டு வந்திருக்கா. அது தெரியாம அவ விச்சு அந்த ரெயின்டியரை யூஸ் பண்ணி பறந்து வந்திருக்கா அப்படி இப்படின்னு அவளை பயங்கரமா பில்டப் பண்ணி வச்சிருந்திருக்கானுங்க. சார் ரைட்டு, இனி எதுக்கு வெயிட் பண்ணும், கிளம்ப வேண்டியதானே. அதுல ஏறி போக ஒரு பாடம் இருக்கு, அப்படியே அழகா போவாங்க. என்ன டால்டன் இப்ப முடியாத நிலைமையில இருக்கான், இந்த நிலைமையில போகணுமாங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆனா அவன் சண்டை போட்டே தீருவேன்பான். இந்த உசோப்போட செம ரவுசு. ஒருத்தன் கஷ்டப்பட்டு பெடல் பண்ணிட்டு இருக்கான், நல்லா பண்ணு நல்லா பண்ணு வேகமா பண்ணு அழுத்தி பண்ணுன்னு இருப்பான். டால்டனால முடியல, ஆனாலுமே நான் வந்தே தீருவேன்பானா. எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு கேட்டா வாப்போல் அவனை கொல்லாம விட மாட்டேன்பான். என்ன அன்னைக்கு அவன் டால்டன் அடிச்சு போட்டு என்ன சொல்லியிருப்பான்னா, டே டால்டனு, உன்ன மாதிரி முட்டாளுகளை கியூர் பண்ண இந்த உலகத்துல மருந்தே இல்ல, இதுல வேற நீ என்னைய முட்டாள்னு சொல்றியா? மனசுல என்ன ஹீரோன்னு நினைப்பா? மக்களை போய் காப்பாத்துறேன்னு ஒத்த கால நிக்கிற, ஓவரா பில்டப் பண்ணிட்டு இருக்காத, நீ ஜஸ்ட் ஒரு வேலைக்காரன், அதை கூட உன்னால ஒழுங்கா பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு ஜெயில தூக்கி போட்டுட்டான். அதுக்கப்புறம் ஜெயில போட்டுட்டு ஒரு ஒரு வாரம் இங்க கடை, அப்பதான் நீ பண்ண தப்ப ரியலைஸ் பண்ணுவேன்பா. என்னெல்லாம் ஏத்து போறானவன் ரொம்ப நாளைக்கு தாங்கினதா சரித்திரமே இல்லடான்னு வில்லத்தனமா சிரிச்சுட்டு போவான். ஆனா அதுக்கப்புறம் அந்த அல்ல கைங்கெல்லாம் வந்து இவனை போட்டு அடி அடின்னு பயங்கரமா அடிப்பானுங்க. என்னன்னா அந்த முட்டா பைய ஹில்லுக்கு காண்டி இவன் போராடிட்டு இருக்கான்ல, அந்த ஒரு கடுப்பு. கடைசி அந்த வாப்போல என்ன சொல்லியிருப்பான்னா, என்கிட்ட மன்னிச்சிருங்க கடவுளே, இனிமேட்டு இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லு, நான் உன்னை மன்னிச்சிடுறேன்னு சொல்லி வில்லத்தனமா சிரிச்சிருப்பான். அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு உன்னை நான் அழிக்காம விட மாட்டேன்னு அங்கிருந்து தொண்டை கிளிய கத்துவான். இங்க இந்த முட்டா பைய வாப்போலு இங்க இருக்க பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்து நான் தான் கிங்கு, நான் தான் ட்ரம் கிங்டமோட கிங்கு, ஏன் பீரங்கிக்குள்ளேயே வந்துட்டீங்களான்னு அதை திங்க போவான். உடனே லூஃபி வாயை புடிச்சு, நீ கிங்கா இருந்தா என்ன கடவுளா இருந்தா என்னடா, அதெல்லாம் விஷயமே இல்ல, நான் ஒரு பைரட்டுன்னு கெத்தா சொல்லுவான். அவன் அப்பவும் அடங்குற மாதிரி இல்ல, இந்த ட்ரம் கிங்டம் தான் உலகத்தையே ஆள போதாமா, என்ன யாரும் எதிர்க்க கூடாது அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசுவான். இப்பதான்டா சொன்னேன், நீ எவனா இருந்தா எனக்கு என்ன, இது என்னோட ஃபைட்டு, நான் விட மாட்டேன்னு சொன்ன உடனே உடனே அவனுக்கு காண்டாயி உன்னை திங்காம விட மாட்டேன்னு டப்புன்னு வாயை பெருசாக்குவான். நம்ம லூஃபியோட கையை அப்படியே விரிஞ்சிரும். இப்ப என்னன்னா அவன் லூஃபியை திங்க ட்ரை பண்றான். நம்மாலும் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு தடுத்து நிறுத்துவான். ஆனா அந்த மூதேவி வாய்க்குள்ளேயே கெனானா வச்சிருக்கான். என்னடா நாக்க கெனானா மாத்திட்டேன்னு பதறிட்டு இருக்கும் போதே சும்மா டம்முன்னு சுடுவான். லூஃபியா ஐயோன்னு கத்துற சவுண்ட் மட்டும் தான் கேட்கும். இது எல்லாத்தையுமே கீழே நின்னு எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாம சாப்பர் அப்படியே முழிச்சுக்கிட்டே பாக்குறதோட விவி உசோப்பு ஜோரோன்னு டால்டனோட வில்லேஜ் மக்கள்லாம் சேர்ந்து அந்த ரோப்ல மேல வந்துட்டு இருந்தாங்கல்ல, அந்த டைம் டால்டனால முடியாம பயங்கரமா ரத்தம் வந்து எடுப்பான். எல்லாம் வேண்டாம் நம்ம திரும்பி போயிடலாம்னு எவ்வளவோ சொல்லுவாங்க. ஆனா கேட்கவே மாட்டான். இந்த கண்ட்ரி காண்டி நான் ஏதாச்சும் செஞ்சே ஆவேன்னு வெறியோட சொல்லுவான். ஏன்னா இவங்க கவர்மெண்ட்டும் சரியில்லை, அதை நடத்துறவனுக்கு கொஞ்சம் கூட மனசும் இல்ல. அவனெல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன பண்ணிட்டானுங்க, மக்களுக்கு ரொம்ப முக்கியமா என்ன தேவை, டாக்டர்ஸ். அதனால முதல்ல அவங்கள புடிக்கணும்னு வீடு பூந்து டாக்டர்ஸ் எல்லாம் தூக்கி இருப்பானுங்க. அவனுங்க கதறி இருப்பானுங்க, நாங்க நிறைய பேஷண்ட்ஸ் எல்லாம் ட்ரீட் பண்ண வேண்டி இருக்கு, அதனால எங்களை விட்டுருங்கன்னு. ஆனா அவன் இந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்கள கள்ள கட்டி கடலை தூக்கி போடுங்கடான்னு ஆர்டர் போட்டுருவான். இப்படித்தான் இந்த மூதேவி அவனும் ஒழுங்கா வாழாம அடுத்தவனையும் ஒழுங்கா வாழ விடாம கொடுமைப்படுத்திட்டு இருக்கான். இருளுக்கு ஆசைப்பட்ட மாதிரி மட்டும் நடந்துச்சுன்னா கண்டிப்பா யாருமே உடம்பு சரியில்லாம போய் கஷ்டப்பட மாட்டாங்க. அதுக்காக நான் என் உயிரை கூட கொடுக்க தயாரா இருக்கேன்னு அவன் சட்டைக்குள்ள இருந்து டைனமைட் எடுப்பான். எல்லாம் பார்த்துட்டு மிரண்டுருவாங்க. என்னன்னா உள்ள போனவனே எல்லாருமே படுத்துக்கணுமாமா. வாப்போல வெடிக்க வச்சு இவனு கூடவே சேர்ந்து செத்து போயிடலான்னு முடிவு பண்ணிட்டான். அதே நேரம் இங்க சாப்பரை காட்டுறாங்க. மேல டம்முன்னு வெடிக்கிற சவுண்ட் கேட்டுச்சுல்ல, அதை பேன்னு பாத்துட்டு இருப்பானா. கொரேஹா பார்த்துட்டு என்னப்பா அவனை பார்த்து கவலைப்படுறியான்னு கேப்பான். அதெல்லாம் இல்லவே இல்லம்மா, ஏன்னா அவன் ஒரு பைரட்டு, கண்டிப்பா அவனுக்கு எதுவும் ஆகாதுன்னு அசட்டுத்தனமான நம்பிக்கை. அங்க பார்த்தா புகையா வந்துட்டு இருக்குமா. உள்ள பார்த்தா நம்ம லூஃபிய காணோம். அந்த வாப்போலு வண்ட வண்டையா டைலாக் பேசிட்டு இருக்கான். இருக்கு பையன் அசால்ட்டா சண்டை போடுறேன்னு அடி வாங்கி தெரிச்சிட்டான்னு. ஆனா அங்கதான் ட்விஸ்ட். நம்ம பையன் மேல இருந்து ஒரு ஜம்ப போட்டு நல்லா ஏமாந்தியாமா, ஐயோ உனக்கு எதுவும் ஆகலையான்னு ஷாக் ஆகும் போதே டப்புன்னு அவன் முதுக புடிச்சுக்கிட்டு அப்படியே லூஃபி அவனோட பாடியை கண்டமே நீ சுத்துவான். அப்படி சுத்துறவன் திருப்பி ஒரு ரொட்டேஷனை போட்டு முதுகுல ஒரே மிதி மேல இருக்க கோட்டையில போய் அப்படியே சொறிட்டு நிப்பான். மூஞ்சி வாய் எல்லாமே கீஞ்சிரும். அப்படி அவன் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் பார்ப்பான். அங்கதான் அந்த டாக்டரோட பிளாக் பறந்துகிட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது அவனுக்கு கொலை காண்டாவும். அப்படியே பல்ல கடிச்சிட்டு கொலை வெறியில கத்திட்டு இருப்பான். அதே நேரம் சாப்பர் பார்த்துட்டு பாத்தீங்களா டாக்டர், அங்க எந்த பஞ்சாயத்துல தெறிக்க விட்டுட்டு இருக்காங்கம்மா, அவ ஒரு பெரிய கெட்ட கனவு முடிய போதும்பா. அப்ப சாப்பர் பார்த்துட்டு நம்ம கண்ட்ரியோட நிலைமையே சரியில்லைன்னு ஹிர்லுக்க பத்தி யோசிச்சு பார்ப்பான். அவங்க எவ்வளவு சந்தோஷமா ஜாலியா இருந்தாங்க, இந்த நாட்டை காப்பாத்த அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே மேல பார்ப்பான். லூஃபி குடு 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 குடுன்னு மேல ஏறுவானா. அவனை பார்த்தோன்னே அந்த வாப்பல் வில்ல போய் ஆடி போயிருவான். அடங்கொக்கா மக்கா மறுபடி நீ ஆடான்னு. இங்க இருந்து அந்த ஸ்கல் பிளாக் நல்லா தெரியுதா, அடுத்தவன் பிளாக் மேல கைய வச்சா என்ன ஆகும்னு இப்ப காட்டுறான்டான்னு கம் கம்னு சொல்லி கைய பெருசாக்குவான். அப்பவே அந்த வாப்போலுக்கு அள்ளு விட்டுரும். ஆஹா மறுபடியும் நம்மள தூக்கி போட்டு துவைக்க போறானேன்னு கையை அப்படியே பின்னாடி நீளமா வரும். அதை கீழே வந்துட்டு இருந்த இவங்க பாத்துருவாங்க, கேஸ்டலோட டாப்ல ஏதோ ஒண்ணு நடந்துட்டு இருக்குன்னு. எல்லாம் நம்ம பையன் தான், கையை இழுத்தான்ல அப்படியே வேகமா அடிக்க கொண்டு வருவான். வாப்போல் கதறுவான், டேய் நான் வேணா உன்னை வைஸ் கிங்கா மாத்திடுறேன், இப்படி பண்ணாதான்பா. லூஃபி அதெல்லாம் கேப்பானா ஓங்கி ஒரே அடி வாப்போல் அந்த ஐலாண்டை விட்டே தெரிச்சிருவான். இதெல்லாத்தையுமே டெல்டன் பார்த்து செமையா ஷாக் ஆவான். நம்ம குரேஹா பார்த்துட்டு சிரிச்சுட்டு இருப்பான். ஒரு வழியா அந்த கண்ட்ரிக்கு விடிவு காலம் பிறந்துருச்சுன்னு. நம்ம பையன் மேல நின்னு ஜாலியா சிரிச்சுட்டு இருப்பானா. அதை பார்க்கும் போதே நல்லா தெரியுது ட்ரம் கிங்டம் ஸ்கல்லு ஜெயிச்சிருச்சுன்னு, அதாவது ஹிர்லுக்கோட நம்பிக்கை ஜெயிச்சிருச்சுன்னு இன்டைரக்டா சொல்றாங்க. இங்க இவங்க ஒரு வழியா வந்து சேர்ந்துருவாங்களா. உசோப்பு முன்னாடி இறங்கிட்டு நான் போய் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வரேன், அது வரைக்கும் இங்கேயே பத்திரமா இருங்கம்மா. ஆனா ஜோரோ அதெல்லாம் கண்டுக்காம அவன் பாட்டுக்கு போவான். அவனோட பேரை மெயின்டைன் பண்ணும்ல, எனக்கு பின்னாடி வா, உனக்கு ஏதாச்சும் அடிபட்டுற போகுது, அப்புறம் என் பவரை வச்சுதான் நான் உன்னை காப்பாத்தணும்னு பில்டப் பண்ணிட்டே வருவான். ஆனா வந்து பார்க்கும்போது ஏதாச்சும் ஆபத்து வந்துருமோன்னு பயந்து ஜோரோக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்குவான். கேட்டா உன்னை நான் பாதுகாப்பா புடிச்சுக்கிட்டேன்னு வேற பில்டப். அட பேதியில போனவனே, உனக்கு பயமா இருந்தா அப்புறம் வேற வேண்டியதாண்டா, ஏன்டா என் கூட வர்றேன்ன உடனே பேரை மெயின்டைன் பண்ணும்ல, நான் ஒன்னும் பயப்பில்லைன்னு சொல்லி காலெல்லாம் கிடுகிடு கிடுகிடுன்னு நடுங்கும். அப்ப லூஃபி என்ன நினைச்சிட்டான், வந்திருக்கிறது வாப்போலோட ஆளுன்னு சொல்லி பாஞ்சு அடிக்க வருவான். ஏன்னா ஜோரோ அவங்க ஆள்ல ஒருத்தனை அடிச்சுதானே ட்ரெஸ் வாங்கியிருப்பான். அதை பாஞ்சு அடிக்க வரும்போது பாதியில தான் தெரியும் அது ஜோரோவும் உசோப்புன்னு. வந்த வேகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல, அப்படியே அடிச்சு புரண்டு விழுந்ததுல எல்லாம் கண்ணா பின்னான்னு மண்ணுக்குள்ள பாஞ்சிருவானுங்க. விவி என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்துட்டு முழிப்பா. அட பைத்தியக்கார பயல இப்படியாடா பண்ணுவேன்னு கேட்டா அவன் விழுந்து விழுந்து சிரிப்பான். அப்புறம் இந்த மாதிரி ட்ரெஸ் மாத்தி போட்டா நான் என்னப்பா பண்ண முடியும் பானா. அப்புறம் உசோப்பை பார்த்து ஏதோ வரமாட்டேன்னு சொன்ன வந்துட்டேன்னு கேட்பான். பண்ணே பில்டப் சில்லித்தனமா பேசாத சல்லி பயலே, நான் மலையை என் முன்னாடி பார்த்தேன்னா எப்பவுமே ஏறிடுவேன், அப்படிப்பட்ட ஆளு நானு, நான் போய் இதுக்கெல்லாம் பயப்படுவேனா? இந்த மலையில ஏறி வந்தது எனக்கு ஒரு பெரிய அட்வென்ச்சரா இருந்துச்சு, மறுபடியும் ட்ரை பண்ணணும்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவானா. விவி வந்து நாங்க ரோப்ல வந்தோம்பா ஆப்பான்ட்டாயான்னு அங்கேயே சமாளிப்பான். அப்புறம் சஞ்சியும் நமியும் ஓகேவான்னு விசாரிப்பா. அதெல்லாம் ஒன்னும் பஞ்சாயத்துல நல்லா இருக்காங்க சந்தோஷப்படுவான். ஆனா அந்த உசோப்பு இருக்கானே, நாங்க எத்தனை பேர் அடிச்சோம் தெரியுமா, ஏகப்பட்ட பேர் எங்க வழியில வந்தாங்க, ஆஹா ஓஹோன்னு பயங்கரமா பில்டப் பண்ணிட்டு இருப்பான். யாருகிட்ட பேசிட்டு இருக்கான்னு தெரியல. அப்ப ஜோரோ குரு குருன்னு லுக் விட்டுட்டு கேஸ்டலோட டாப்ல நீ என்னடா பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்பான். அதுவா அந்த கிங்க தெறிக்க விட்டேன்பா. இத சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க வந்த டேல்டன் அதை கேட்டுருவானா. உடனே அவனுக்கு செம ஷாக்கு. அப்படின்னா நான் பார்த்ததெல்லாம் உண்மைதானா, வாப்போல் பிளையிங்ல பறந்தது நீ அடிச்சுதானான்னு கேட்ட உடனே ஆமா என்ன மேட்டர்னு கேஷுவலா கேட்பான். உடனே அவனால நம்பவே முடியல. சரியா அவன் கூட ரெண்டு அல்லக்கைங்க இருப்பானுங்களே அவனு எங்கன்னு கேட்பான். அவனைத்தான் நம்ம சாப்பர் போட்டு பொளந்து கட்டிட்டானே. அதை சொன்ன உடனே இன்னும் ஷாக் ஆவான். எது அவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த ரெயின்டியர் அடிச்சு ஜெயிச்சிருச்சான்னு. அங்க உசோப்பு பாட்டுக்கு தனியா புலம்பிட்டே இருப்பானா, அப்படி பண்ணிருப்பேன் இப்படி பண்ணிருப்பேன் இப்படி பண்ணிருப்பேன் அப்படி பண்ணிருப்பேன்னு. லூஃபி டே லூசு மாதிரி புலம்பிட்டு இருக்காத, நமக்கு புது ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கான், அவனை போய் என்ன ஏதுன்னு பாருப்பானா. புது ஃப்ரெண்டான்னு யோசிப்பான். எது ரெயின்டியரான்னு இங்க இவன் ஷாக்ல இருக்கும்போது டப்புன்னு அந்த சாப்பர் சைட்ல வருவானா. அவனோட ப்ளூ நோஸ பார்க்கும்போது தான் ஞாபகமே வரும். டாக்டர் செத்த அன்னைக்கு அவனுக்காண்டி வெறியோட சண்டைக்கு வந்தான்ல அவன் தான் இவன். அன்னைக்கு அவனை திருப்பி அனுப்பும் போது என்ன சொல்லியிருந்தான், உன்கிட்ட அந்த அளவுக்கு பவர் இல்ல, நீ இப்படியே போனீன்னா செத்துருவ, இந்த கண்ட்ரி கண்டி உன் உயிரை விட்டுறாத போன்னு சொல்லி விரட்டி விட்டுருப்பான். அவனாடா நீ அன்னையில இருந்து கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்ப வந்து சண்டை போட்டிருக்கியான்னு ஆச்சரியமா பார்த்துட்டு அங்கேயே மண்டி போட்டு நம்மளால எல்லாத்துக்குமே thank you சொல்லுவான். ஏன்னா இப்ப இவங்களாலதான் ட்ரம் கிங்டமே மறுபிறவி எடுத்து வரப்போதாமா. நம்மால அந்த அளவுக்கெல்லாம் எந்த விஷயத்தையும் சீரியஸா எடுத்துக்க மாட்டான்ல. இப்படி இவங்க எல்லாருமே பேசிட்டு இருக்கும்போது வில்லேஜ் மக்கள்லாம் வந்துருவாங்க. வந்தவங்க நம்ம சாப்பரை பார்த்த உடனே எது அந்த வினோதமான கிரியேச்சரா, அது ரெயின்டியர், அது மான்ஸ்டர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பானுங்க. உடனே டால்டன் நிறுத்துங்கடா இப்படி சொல்லாதீங்கன்னு சொன்ன உடனே உசோப்பு பார்த்துட்டு அலண்டு போய் ஐயோ இது மான்ஸ்டர் ஆச்சேன்னு பீதியாவான். லூஃபி மண்டையிலே அடிச்சு அவனை மான்ஸ்டர்னு சொல்லாத, அவன் நம்மளோட புது ஃப்ரெண்டு, அதை பத்தி தான்டா இப்ப நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அவன் பாரு பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லி லூஃபி விடாம வெட்டா இருப்பான். அடே ஃப்ரெண்டு நில்லுடா நில்லுடான்னு. இத பார்க்கும்போது குரேஹாக்கும் டால்டனுக்கும் சிரிப்பா வரும். லூஃபி விடுறதா இல்ல, ரெயின்டியர் நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு பின்னாடியே விரட்டிட்டு போவான். ஆஹா வாராயா வாராயா விரட்டி வாராயான்னு ரெயின்டியருக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷம். ஆனா லூஃபி கிட்ட மட்டும் சிக்க கூடாதுன்னு விழுந்தடிச்சு ஓடும். சோ ஒரு வழியா ஹிர்லுக் டாக்டர் நினைச்ச மாதிரியே ட்ரம் கிங்டம்க்கு விடுதலை கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷமா சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.